சம்போ சிவ சம்போ. மாப்பிள்ள, எப்படி மாமா எல்லாரும் தனித்தனின்னு சொல்கிற அப்படின்னு கேட்டீங்க. அம்மா அப்பாங்கிறத ரெண்டு பேரும் ஒரு மிஷின். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ராடக்ட் பண்ணுற குழந்தைங்க ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஒரு தாயும் ஒரு தந்தையும் இணைஞ்சு பெற்றெடுக்கிற குழந்தைக எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை எல்லாம். ஒரு ரசனையில், சுவையில், நடை உடை பாவனையில், சிந்தனையில் எல்லாமே எப்படி மாறுபடுது? ரெட்டை குழந்தை கூட மாறுபடுது. நாம் ரெட்டை குழந்தை நீங்கள் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும்னு சிறுசிறு விட்டு துணிமணி போட்டு வைக்கிறனால ஓரளவுக்கு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கள தனித்தனியாக வளர்த்துனீங்கன்னா அவங்க ரசனை மாறுது. ஒரு கருமுட்டைக்குள்ளே எக்ஸு குரோமோசோனும் ஒய் குரோமோசோனும் போய் ஆணும் பொண்ணுமா ஒரு கருமுட்டை ரெண்டாக பிளந்து ரெண்டு குழந்தையாக பிறந்தா அவங்களுக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமை இருக்கும். உருவ ஒற்றுமையில் மன ஒற்றுமை இருக்கும். ரெண்டு உயிரணுக்கள் புகுந்து ரெண்டு குழந்தைய ஒரு கர்ப்பத்தில் ரெண்டு குழந்தையாக பிறந்தால் அது ரெண்டும் வேறு வேறு, முக்கால்வாசி வேறு வேறாக தான் இருக்கும். நாமளாக வந்து அவங்க மேலே ரெட்டை குழந்தை நீங்கள் ஒட்டுக்கா ஒரே மாதிரி இருக்கணும், ஒட்டுக்கா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பேசியே அது அப்படி ஆயிடுது. ஓகே, தனித்தனியாக எடுத்து வளர்க்கப்பட்ட குழந்தைகள் வேறு வேறு சிந்தனையோடு இருந்திருக்கு. முதல்ல உயிர் அப்படிங்கிறது வெளியிருந்து புகுத்தப்படுது. அது ஆன்மாவோட பயணம் செய்வதற்கான வழி. ஓகே, அதனால் நீங்கள் ரொம்ப பிடிப்பே இல்லாமல், பந்தபாசம் இல்லாமல், பொண்டாட்டி கோழி மேலே பந்தபாசம் இல்லாமல் சம்போ சிவ சம்போன்னு உங்களை வாங்கன்னு சொல்லலை. நீங்கள் முதல்ல அடிப்படையை புரிஞ்சுக்குங்க. விதிக்கப்பட்ட கடமையிலிருந்து யாரையும் அத்துட்டு வாங்கன்னு சொல்கிறது இல்லை, யாரும் சொல்ல போகிறதும் இல்லை, சொல்லவும் இல்லை. நிறைவேற்றுங்க. நீங்கள் உங்கள் கடமையை முடிஞ்ச வரைக்கும் உண்மையாக நேர்மையாக உழைச்சி நிறைவேற்றுங்க. அதுக்கான முயற்சியில் இருங்க. அந்த முயற்சி உங்களுடைய ஆசைகளுக்கு ஏற்றவாறு இல்லைன்னா கூட அதுக்காக மருகி சுருங்கி இப்போ தாழ்வு மனப்பான்மையில் வேதனைப்பட்டு ஒவ்வொரு நாளும் கவலையும் வேதனையும் கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்ல வர்றோம். நீங்கள் வாழ்க்கை எப்படின்னா, நாம் பிறந்த சமுதாய சம்பிரதாய குடும்ப பழக்க வழக்கங்கள்னால நம்மளுக்கு பிறந்ததுலேருந்து நம்மளுக்கு ஒரு வகையான கலர் கண்ணாடி கையில் கொடுத்துட்றாங்க, மாட்டி விட்டுறாங்க கண்ணில். அது வந்து அவர் சார்ந்த, நான் சொன்ன மாதிரி சார்ந்த சமுதாய கண்ணாடி, குடும்ப பழக்க வழக்க கண்ணாடி, சாதிய கண்ணாடி, கடவுள் கண்ணாடி, ஆன்ம கண்ணாடி, எல்லாம் ஏதோ ஒரு கண்ணாடி ஒரு கலரில் போட்டு விட்டுறாங்க.
நாம் பெருசாகி வாழ்க்கையை சுயமாக வாழும்போது கூட நமக்கு என்ன விதமான கண்ணாடி அனுபவிச்சாங்களோ அந்த கலரில் அது நம்ம இப்போ நான் ப்ளூ கலர் போட்டிருக்கிறேன்னா உலகம் பூரா ப்ளூவாகவே தெரியுது, உலகம் பூரா ப்ளூ அப்படின்னு நினச்சிக்கிறோம் நாம. இன்னொருத்தர் க்ரீன் கலர் போட்டிருக்கார், அவர் உலகம் பூரா க்ரீன் நினச்சிக்கிறார். ஆனால் நாம் யாருமே எனக்கு ப்ளூ கலராக தெரியுது, உனக்கு என்ன கலராக தெரியுதுன்னு சக மனிதனை கேட்கறதில்ல. சக மனிதன் எனக்கு மஞ்சள் கலராக தெரியுது மாமா, உனக்கு எப்படி ப்ளூ கலராக தெரியுதுன்னு கேட்கறதில்ல. முதல்ல நாம் ஒரு வண்ண கண்ணாடி அணிஞ்சிருக்கிறோங்கிற புரிதலே இல்லாமல் வாழ்கிற மாப்பிள்ள. அதனால எல்லா மாதிரி எல்லா விலங்குக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? விலங்கு காசு சம்பாதிக்கிறது இல்லை, பாலாக போகிற குட்டிச்சவரை கட்டுறது இல்லை, துருப்பிடிச்சி அலையிற இரும்பை சேர்த்தி வச்சுக்கிறது இல்லை, முன்னாடி 1000 பேர் தின்ன மண்ணை என்றது என்றதுன்னு எழுதி வச்சுட்டு அதை கடித்தா பிடிச்சி திரியறது இல்லை. <laughs> சம்போ இல்லையா? அதைத்தான் சொல்ல வர்றேன். நாம் நீங்கள் எல்லாருமே ஒரு வகையான மன ஊனக்கண்ணாடி குறிப்பிட்ட இதில் செட் ஆயிடுறீங்க. இதுதான் இப்படித்தான் இந்த மாதிரி ஒரு செட்டப்புக்குள்ளே போகிறனால அடுத்தது உண்மையிலேயே என்ன இருக்குதுங்கிற நாம் கண்ணாடி அணிஞ்சிருக்கிறோம்னு ஒரு புரிதல் வந்து, நாம் அணிஞ்சிருக்கிற கண்ணாடியை கழட்டாத வரைக்கும் உலகம் உண்மையிலேயே என்ன மாதிரி இருக்குன்னு நமக்கு தெரியறது இல்லைங்க மாப்பிள்ள. அது ஒரு பிராப்தம்ங்கிற அந்த நிலை வந்தாலே நீங்கள் உங்களுடைய மனப்பார்வையும் சிந்தனையும் மாறி போயிரும் மாப்பிள்ள. மனித மனம் எப்பவுமே தன்னை ஒத்த மாதிரி நடக்கிற நிகழ்வுகள் பூரா தனக்கு சாதகமாக பயன்படுத்தி. நேற்று பங்காளி ஒரு ஆள் பெரியாரதி போயிருந்தேன், பங்காளி கூட வந்தான். அவன் கொஞ்சம் சோம்பேறி. ஏடா தம்பி என்ன போகிறியா, வாக்கிங்கெல்லாம் போகிறியா போகலையான்னு. பயங்கரமாக வாக்கிங் போய் எக்ஸசைஸ் பண்ணி ரொம்ப கன் மாதிரி தராசில் எடை போட்டு சாப்பிட்ட மனுஷன் முந்தா நாள் என்னது கார்டியாலஜிக்கு வந்து செத்து போயிட்டார். போன மாதம் இன்னார் நம்ம தெரியுமா உனக்கு அந்த மாமன், அவர் சாமி சாமின்னு போயிட்டு இருந்தார், அவர் ஹார்ட் அட்டாக் செத்து போயிட்டார். என்ன சொல்ல வரான் அவன்? எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முடை, எந்திரிக்கிறதுக்கு முடை. அதனால் அவனுக்கு சாதகமான நிகழ்வுகள், எக்ஸசைஸ் பண்ணுற ஆளும் இறந்து போகிறாங்க, பக்தியாக இருக்கிற ஆளும் இறந்து போகிறாங்க. அதனால நான் எப்பவும் போல் 9 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் தூங்கி எந்திரிச்சு பல்லே விளக்காமல் ஒரு சொம்பு நிறைய காப்பியை குடிச்சிட்டு தான் திரியிறேன். சுகர் வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரின்னு அவன் சொல்கிறான். அது மாதிரி எல்லாருடைய மனங்களும் தாசியை கேட்டால் ஊர் ஊராக வேசின்னு சொல்லுவான்னு பழமொழி இருக்குது. சம்போ இது என்னன்னா, எல்லா மனித மனம் தனக்கு சாதகமான சூழ்நிலையை முன்னாடி பிடிச்சி அதை பாதுகாப்பாக வச்சுட்டு தான் இயங்கறதுக்கான முயற்சி செய்யுது. உண்மையிலேயே என்ன அப்படின்னு இப்போ வாழ்க்கைனா என்ன, நாம் எதுக்கு வந்தோம், எதை நோக்கி பயணிக்கிறோம், இதனுடைய தொடர்பு என்ன, முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நாம் அதுக்கான முயற்சியில் இருக்கணும் இல்லைங்க மாப்பிள்ள. அதுக்கு வந்து முதல்ல நாம் போட்டிருக்கிற கண்ணாடி கழட்டுனாலே போதும் மாப்பிள்ள.
நமக்குள்ள திணிக்கப்பட்ட சமுதாய, சமய, சாதிய, இன பழக்க வழக்க கோட்பாடுகளுக்குள்ளே இருக்கிற உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சு பார்க்கறதுக்கு நீங்கள் விரும்ப ஆரம்பித்தாலே சித்தன் சீவகன் அப்பன் சிவன் உங்களுக்குள்ள தூண்ட ஆரம்பிச்சுட்டான். சிவபோகங்கிற வித்து உங்களுக்குள்ள தூண்டப்பட்டால் அதுக்கு பின்னாடி நீங்களாக தேடுவீங்க. தேடி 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 என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. நான் எப்படி தேடுதல் தொடங்கி தொடர்ந்து தேடிட்டே இருக்கிறேன்னு எனக்கு தகவல் வந்துட்டு இருக்குதோ, அது மாதிரி தேடத் தொடங்கினா உங்களுக்கு தகவல் வரும். ஒரு சமயம் நான் பேசுகிறது மூலியமாக கூட உங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கலாம். கிடைக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, கிடைக்கலாம். என்னை பேச வைக்கிறேன், அது யாருக்கு பேச வைக்கிறேன்னு எனக்கு தெரியாது. ஒரு மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி கேட்டாப்புல, அதுக்காக பேச ஆரம்பித்தோம். 2-3 நாளாக போடலை, கொஞ்சம் வேலை, அதனால சரின்னு ஒரு இன்றைக்கி பேச வேண்டிய சூழ்நிலை வந்து பேசிகிட்டு இருக்கிற மாப்பிள்ளை. எந்த இடத்துலையுமே இன்றைக்கு இல்லை, எந்த இடத்துலையும் நீங்கள் நான் சொன்ன நாளும் தெரிஞ்சவன் கேளு, நாங்கள் அந்த நாளும் தெரிஞ்சது என்னன்னு பல முறை சொல்லியிருக்கிறேன், பழைய வீடியோவில் இருக்குது. அந்த 4 நிலைகளை ஏற்றுக்கிறதுக்கான மனநிலையை தயார்படுத்தி வச்சுக்கோங்க. எல்லா சூழ்நிலையிலும் தயார்படுத்தி வச்சுக்கோங்க, பழக்கப்படுத்துங்க. உங்களுக்கு சிவனை பிடிக்குதா, பெருமாளை பிடிக்குதா, சரஸ்வதி பிடிக்குதா, மகாலயாத்தாளை பிடிக்குதா, அப்படி யாரை பிடிக்குதோ, எந்த பாபா பிடிச்சதை பிடிச்சிக்கும். அவங்கள மேல்மனம், இடைமனம், அடிமனம்னு 3 வகையான 3 நிலையில் மனம் வேலை செய்யுது. அந்த மனசு மேல் மனசில் முதல்ல சொல்லி பழக ஆரம்பிச்சிங்கன்னா, குரங்கு மாதிரி பழக்கப்படுத்திட்டோம்னா இடைமனம் பிடிச்சிக்கும். இப்போ சிவசிவா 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 சிவசிவான்னு வாய் விட்டு சொல்கிறோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வாய் விட்டு சொல்ல வேண்டியதில் மனசே சிவசிவான்னு சொல்லும். அந்த மனசு சிவசிவான்னு சொல்லும்போது அது மேல்மனம் தாண்டி அந்த வைப்ரேட் இடைமனத்தில் போனால், இடைமனம் சும்மா இருக்கும்போதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்குமாப்பிள்ள. அப்படி நீங்கள் எதையாவது ஒரு கடவுள் நாமத்தை, உங்களுக்கு பிடிச்ச கடவுள் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்குள்ள ஒரு நிரந்தரமான அமைதியை தரக்கூடிய நிலைக்கு உங்களை தயார்படுத்தும். நீங்கள் அமைதி அடைகிற மாதிரி நிலை, அது அமைதி தர்றதில்லை, அமைதியை அடைஞ்சு நீங்கள் ஏற்றுக்கிற மனநிலைக்கு உங்களை பக்குவப்படுத்தும். ஓகே, முயற்சி செஞ்சு பாருங்கள். சம்போ சிவசம்போ, அன்பும் ஆசீர்வாதமும். ஓம் நமச்சிவாய.